வணக்கம். கிராம ஊராட்சி செயலாளர் Village panchayat secretary job பற்றி அப்டேட் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து ஆண் பெண் எத்தனை அப்படிங்கிற புள்ளி விவரத்தோட தொடர்ச்சியான வீடியோ. இது வந்து பார்ட் 3 வீடியோ. ஸோ வீடியோ பார்க்குறவங்க வேறு எக்ஸ்பெக்டேஷனோட வேறு டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும்னு வீடியோ நான் போட்டுட்டேன்னு நினச்சி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து ஜஸ்ட்டு டேட்டா மட்டும்தான். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து மொத்தம் ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எத்தனை ஆண் எத்தனை பெண் அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து ரெண்டு வீடியோவாக தான் அதை போஸ்ட் பண்ணுறேன். இது ரெண்டாவது வீடியோ. மொத்தம் அது சம்மந்தப்பட்ட வீடியோவில் இது பார்ட் 3 வீடியோ. இதில் கொஞ்சம் சில டிஸ்ட்ரிக்கு இதுதான் ஃபைனல். இதில் எல்லா டிஸ்ட்ரிக்குமே கவர் ஆயிரும். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆண் எவ்வளோ பெண் எவ்வளோ காம்படிஷன் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டி உள்ள யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் அது இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பார்க்கலாம் வாங்க. தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டத்தில் மொத்தம் 36 வேகன்சி. இதில் பெண்களுக்கு மட்டும் 11, ஆண் பெண் 25. 1:5 அடிப்படையில் 180 பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கணும். ஆனால் 163 பேர் தான் ஷார்ட் லிஸ்டடு. இதில் பெண்கள் மட்டும் 119 பேர், ஆண்கள் 44 பேர். சதவீதத்தின் அடிப்படையில் வந்து பெண்கள் 73%, ஆண்கள் வெறும் 27% மட்டும்தான். அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து 91 வேகன்சி, ஹை வேகன்சி. இதில் பெண்களுக்கு மட்டும் 26 தனியாக ஒதுக்கியிருக்காங்க. ஆண் பெண் சேர்ந்தே 65. 1:5 அடிப்படையில் 455 பேரை கூப்பிட்ருக்கணும் இன்டர்வியூக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கணும் அவங்க. ஆனால் 450 பேர் கிட்டத்தட்ட ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டாங்க. ஒரு 5 பேர் மட்டும் தான் மிஸ்ஸிங்கு. இதில் பெண்கள் 309, ஆண்கள் 141 பேர். சதவீதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பெண்கள் 69%, ஆண்கள் வந்து 31% தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் வந்து 20 வேகன்சி மட்டும்தான். அதில் பெண்களுக்கு 8, ஆண் பெண் கலந்து 12. 100 பேரை கூப்பிட்ருக்கணும் 1:5 அடிப்படையில். ஆனால் 95 பேர் தான் ஷார்ட் லிஸ்டட் இன்டர்வியூக்கு. கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டாங்க, 5 பேர் தான் மிஸ்ஸிங். இதில் பெண்கள் 83, ஆண்கள் வெறும் 12 பேர் தான். இதை சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 87%, ஹை லெவல் பர்சன்டேஜ் தேனியில் தான் நினைக்கிறேன். ஆண்கள் வெறும் 13% தான். ஸோ நெக்ஸ்ட்டு நீலகிரி மாவட்டம். இதில் வெறும் 9 வேகன்சி தான். இருக்கிறதுலே கம்மியான வேகன்சி இருக்கிற மாவட்டம் நினைக்கிறேன் இது. ஸோ இதில் வந்து பெண்களுக்கு 2, ஆண் பெண் கலந்து 7. 1:5 அடிப்படையில் 45 பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கணும் இன்டர்வியூக்கு. ஆனால் 41 பேர் தான் ஷார்ட் லிஸ்டடு, 4 பேர் மட்டும் தான் மிஸ்ஸிங்கு. பெண்கள் 77 பேரும் ஆண்கள் 14 பேரும் இதில் இருக்காங்க. சதவீதத்தின் அடிப்படையில் 66% ஆண்கள், சாரி பெண்கள், ஆண்களுக்கு 34%. அடுத்து தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் 32 வேகன்சி. அதில் பெண்களுக்கு மட்டும் 12, ஆண் பெண் கலந்து 20. 1:5 அடிப்படையில் 160 பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கணும். இதில் 160 பேருமே ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காங்க. இந்த மாவட்டத்தில் மட்டும் தான் நினைக்கிறேன், யாருமே மிஸ் ஆகல. அதில் பெண்கள் 114, ஆண்கள் 46. சதவீதத்தின் அடிப்படையில் பெண்கள் 71%, ஆண்கள் 29% மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்து திருச்சிராப்பள்ளி. திருச்சியில் வந்து மொத்தம் 72 வேகன்சி. நிறையா வேகன்சி இருக்கிற மாவட்டத்தில் இது ஒன்று. இதில் பெண்களுக்கு மட்டும் 22, ஆண் பெண் 50. 1:5 அடிப்படையில் 360 பேர் செலக்ட் ஆகிருக்கணும், ஷார்ட் லிஸ்ட் ஆகிருக்கணும். ஆனால் 331 பேர் மட்டும்தான் ஷார்ட் லிஸ்டடு இன்டர்வியூக்கு. இதில் பெண்கள் 238, ஆண்கள் 93. சதவீதத்தின் அடிப்படையில் பெண்கள் 72%, ஆண்கள் வந்து வெறும் 28% தான்.
அடுத்து திருநெல்வேலி. திருநெல்வேலியில் மொத்தம் 24 வேகன்சி தான். அதில் பெண்களுக்கு 8, ஆண் பெண் கலந்து 16 வேகன்சி. 1:5 அடிப்படையில் 120 பேர் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிருக்கணும். 119 பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டாங்க. ஜஸ்ட் ஒன்று தான் மிஸ்ஸிங்கு. இதில் பெண்களுக்கு 102, ஆண்களுக்கு 17, ஒரு 17 மட்டும்தான். சதவீதத்தின் அடிப்படையில் பெண்கள் வந்து 86%, ஆண்கள் வெறும் 14% தான். ரொம்ப லோவாக இருக்கிற மாவட்டத்தில் இது ஒன்று, ஆண்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய மாவட்டத்தில். நெக்ஸ்ட்டு திருப்பத்தூர். திருப்பத்தூரில் 24 பேர் டோட்டல் வேகன்சி. அதில் 8 பெண்களுக்கு, ஆண் பெண் கலந்து 16. 1:5 அடிப்படையில் 120 பேர் கூப்பிட்ருக்கணும். ஆனால் 111 பேர் தான் ஷார்ட் லிஸ்டடு. இதில் பெண்கள் 84, ஆண்கள் 27 பேர். சதவீதத்தின் அடிப்படையில் பெண்கள் 76%, ஆண்கள் 24% தான். அடுத்து திருப்பூர். திருப்பூரில் மொத்தம் 19 வேகன்சி தான், கம்மியான வேகன்சி தான். அதில் பெண்கள் 7 பேர் இடஒதுக்கீடு அவங்களுக்கு, ஆண் பெண் கலந்து 12. இதில் 1:5 அடிப்படையில் வந்து 95 பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கணும். ஆனால் 87 பேர் தான் ஷார்ட் லிஸ்டடு. இதில் பெண்கள் 67, ஆண்கள் 20. சதவீதத்தின் அடிப்படையில் பெண்கள் 77%, ஆண்கள் வந்து 23% மட்டும்தான். நெக்ஸ்ட்டு திருவள்ளூர் மாவட்டம். இது ஹை வேகன்சி இருக்கிற மாவட்டத்தில் இது ஒன்று, 88 வேகன்சி. இதில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு 27, ஆண் பெண் கலந்து 61. 1:5 அடிப்படையில் 440 பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கணும் இன்டர்வியூக்கு. ஆனால் 390 பேர் தான் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காங்க. இதில் 266 பேர் பெண்கள், ஆண்கள் 124 பேர். சதவீதத்தின் அடிப்படையில் பெண்கள் 68%, ஆண்கள் 32%. அடுத்து திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 69 வேகன்சி. இதில் பெண்களுக்கு மட்டும் 15, ஆண் பெண் கலந்து 54. 1:5 அடிப்படையில் 345 பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கணும் இன்டர்வியூக்கு. ஆனால் 307 பேர் தான் ஷார்ட் லிஸ்டட். இதில் பெண்கள் 198, ஆண்கள் 109 பேர். பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது 64% பெண்களுக்கும் 36% ஆண்களுக்கும் வருது. நெக்ஸ்ட்டு திருவாரூர். திருவாரூரில் 38 வேகன்சி. அதில் பெண்களுக்கு 13, ஆண் பெண் கலந்து 25. 1:5 அடிப்படையில் 190 பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கணும் இன்டர்வியூக்கு. ஆனால் 175 பேர் தான் ஷார்ட் லிஸ்டடு. இதில் பெண்களுக்கு 108, ஆண்களுக்கு 67. இதில் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோன்னா 62% பெண்கள், ஆண்களுக்கு 38%. அடுத்து வேலூர். வேலூரில் வந்து மொத்தம் 26 வேகன்சி. அதில் பெண்களுக்கு 10, ஆண் பெண் கலந்து 16. 1:5 அடிப்படையில் 130 பேர் கூப்பிட்ருக்கணும். ஆனால் 124 பேர் தான் ஷார்ட் லிஸ்டட் இன்டர்வியூக்கு. பெண்கள் இதில் 97 பேர், ஆண்கள் வந்து 27 பேர் மட்டும்தான். அதில் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் 78%, ஆண்கள் வெறும் 22% தான். அடுத்து விழுப்புரம். விழுப்புரத்தில் மொத்தம் 60 வேகன்சி. இதில் பெண்களுக்கு மட்டும் 15, ஆண் பெண் 45. 1:5 அடிப்படையில் 300 பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கணும். ஆனால் வெறும் 269 பேர் தான் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காங்க. இதில் பெண்கள் 168 பேர், ஆண்கள் 101 பேர். இதில் சதவீதத்தின் பார்த்தோம்னா 62%, ஆண்கள் வந்து 38%.
விருதுநகர் இதுதான் கடைசி மாவட்டம், இந்த வீடியோவோட கடைசி மாவட்டம். இது சம்மந்தப்பட்ட மாவட்டங்களே இதுதான் கடைசி மாவட்டம். ஸோ இதில் வந்து 50 வேகன்சி டோட்டலாக. அதில் பெண்களுக்கு 14, ஆண் பெண் 36. 1:5 அடிப்படையில் 250 பேர் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்கணும் இன்டர்வியூக்கு. ஆனால் 236 பேர் தான் ஷார்ட் லிஸ்டடு. இதில் பெண்கள் 157, ஆண்கள் 79 பேர். சதவீதத்தின் அடிப்படையில் 67% பெண்களும் ஆண்களுக்கு 33%. ஸோ ஓவரால் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஆண்களோட பர்சன்டேஜ் கிடையாது. ஒரு டிஸ்ட்ரிக்டில் கூட ஆண்களோட பர்சன்டேஜ் ஹை லெவல் கிடையாது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே லோ லெவல் தான் இருக்காங்க. ஸோ ஓவரால் தமிழ்நாட்டிலையும் பெண்கள் தான் ஜாஸ்தி, ஆண்கள் கம்மி தான். ஸோ அதோட இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு வீடியோலையுமே மொதல் பேஜில் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் வந்து ஓவரால் எவ்வளோங்கிற கால்குலேஷன் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் மொத்த டேட்டா. ஸோ ஏதோ வகையில் இது பார்க்குறவங்களுக்கு, அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். So thank you. So please subscribe our channel. Thanks for watching. Thank you for your support.